பெரியம்மா, ஏட்டி உன் மாவ வந்திருக்கா பாரு. என்னத்துக்கு இங்க வந்திருக்கு? பெரியம்மா வீட்டுக்கு வர சொல்லுங்க. நான் வரலன்னு சொல்லு அவகிட்ட. ஏட்டி பேசு, அவ கூப்பிடுறா பாரு உன்னைய, பேசு. ஏன் போகலங்கிற? இல்ல நான் போகல, நான் எங்கேயும் போகல. என்னை யாரும் கூப்பிடவும் வேணாம், எனக்காக யாரும் இது பண்ணவும் வேண்டாம். நான் உண்டிய பொழப்பு உண்டு, இருந்தா இருப்பேன், இல்லைன்னா இந்த உசுறு எதுக்கு இருக்கு? இந்த உசுரால யாருக்கு என்ன பயன் இருக்கு சொல்லு? யாருக்கும் எந்த பிரயோஜனமும் இல்லை, எந்த பயனும் இல்லை. நான் பாட்டுக்கு என் கதையை முடிச்சுக்கிட்டு போய்கிட்டே இருப்பேன். பெரியம்மா கண்டதையும் பேசாம வர சொல்லுங்க பெரியம்மா. இது அழுவுறாட்டி உன் மாவ, பாவமா இல்லையா? என்னத்துக்கு எனக்கு பாவப்படவும் வேணாம், எனக்கு இறக்கப்படவும் வேணாம், என்னைய பத்தி யாரும் கவலைப்படவும் வேணாம். என்னைய விட்டுற சொல்லு. நீ வேற போ சொல்லுக்கா, அவளை போ சொல்லு. அவ குடும்பத்தை போய் பார்க்கட்டும், அவ பிள்ளைய போய் பார்க்கட்டும். நான் அவ வீட்டுக்கு வரலை. அவ வீட்டுக்கு வந்தா அவ புள்ள வாரால என்னமோ. அவ புள்ள என்னைய முறுக்கிக்கிட்டு தானே என் கூட போனா. ஏன்னா என்னைய முறுக்கிக்கிட்டு தானே என் மேலே கோவப்பட்டுக்கிட்டு தானே போனா. அதனால அவ போனவ வந்துடட்டும். நான் அந்த வீட்டில் இருந்தா அவ வரக்கூட மாட்டா. அவளாச்சு, அவ பிள்ளையாச்சு, அவ புருஷனாச்சு, அவ பெத்த ஆயி என்னைக்கே செத்து போயிட்டான்னு அவ நினச்சிக்கிறட்டும் அக்கா. போ சொல்ல அவளை. பெரியம்மா வர முடியுமா முடியாதான்னு கேளுங்க பெரியம்மா. ஏன் பெரியம்மா, என் பிள்ளையும் இனி இல்லைன்னு ஆயிருச்சு, என்னை பெத்த தாயும் இனி இல்லைன்னு ஆகணுமா? என்னடி பேசுற முத்தழகு, பிள்ளை இல்லைன்னு ஆயிருச்சா? லூஸ் மாதிரி வளராத சரியா? என்னப்பா பிள்ளை இல்லைன்னு ஆயிருச்சு? ஆ, ஓ பிள்ளை என்னைக்கு உன் பிள்ளை தான், எப்படி இல்லைன்னு ஆகும்? ஆமா பெரியம்மா, ஆமா. இது பேசுதே பேச்சு, இது பேசின வார்த்தைகளால பேச்சுகளால இப்ப என்ன நிலைமையில இருக்குன்னு தெரியுமா பெரியம்மா? என்ன நிலைமையில இருக்குன்னு தெரியுமா? எங்க கொண்டு போய் விட்டுருச்சுன்னு தெரியுமா? அது இது பண்ணதுனாலயா, இல்ல அவ பண்ணதுனாலயா, இல்ல யாரு பண்ண சதின்னு எனக்கு சத்தியமா தெரியல பெரியம்மா. என் பிள்ளைக்கு நான் அழகாப்பு நடத்தணும்னு நான் வட்டிக்கு வாங்கி வச்சு சிறுக சிறுக வாங்கி வச்சு அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும், அது சமைக்கணும் இது சமைக்கணும், 9 வகை சாப்பாடு செய்யணும். என் பிள்ளைக்கு நான் வளையல் வாங்கணும், அது வாங்கணும் இது வாங்கணும், நான் சிறுக சிறுக சேர்த்து வச்சு இப்போ என் கனவெல்லாம் களைஞ்சு போச்சு பெரியம்மா, களைஞ்சு போச்சு. என் பிள்ளைக்கு சேலை வாங்கி தரக்கூட எனக்கு விதி இல்லாமல் ஆகி போச்சு பெரியம்மா. என்னடி பேசுற முத்தழகு? அழுக மட்டும் தான் செய்யற, ஒண்ணுமே புரிய மாட்டுக்கு. என்னதான் பேசுற? என்னத்த பெரியம்மா நான் பேசுறதுக்கு என்ன இருக்கு, என்ன இருக்கு? சரியா போச்சு. போய் சமாதானப்படுத்தலான்ட்டு போனியா அவ வீட்டுக்கு? எல்லாம் என்னால தானே. சத்த இரு சொல்லுடி. நானு என் வீட்டுக்காரரு போனோம் பெரியம்மா. அந்த முள்ளத்தாச்சி சொல்லுது, என் மருமகளுக்கு வளகாப்பு நடத்த எனக்கு தெரியும், உன் வேலையை பார்த்துட்டு போங்குது. என் பெத்த மகளுக்கு இன்னே நான் வளகாப்பு நடத்தக்கூடாதா? நான் போய் நிற்க கூடாதா முன்னாடி? என் மக தானே அது அப்படின்னு அது சொல்லுது. அப்புறம் கௌதம் தம்பி என்னன்னா, என் பொண்டாட்டிக்கு வளகாப்பு நடத்த எனங்களுக்கு தெரியும், உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க, நீங்களாம் ஒன்றும் வர வேண்டான்னு சொல்லுது.
எல்லாம் தான் சொல்கிறாங்களே, என் மகன் எங்கள் பக்கம் பேசுறது இல்லையா பெரியம்மா? அவ அவங்க பக்கம் தான் ஏற்றுக்கிட்டு பேசுகிறா. அவளும் அதே தான் சொல்கிறா பெரியம்மா. நாங்கள் வர வேண்டாமா பெரியம்மா வளகாப்புக்கு? நாங்கள் வர வேண்டாமா? ஏன் நாங்கள் வந்தால் என்ன ஆகாதவங்களா? சொல்லு பெரியம்மா, ஆகாதவங்களா? அதுதான். ஏ அம்மா, என்னடி சொல்கிற? ஒரு கதையே நடந்திருக்கும் போலயே. அப்புறம் வீட்டில் வந்து பின்ன அழுதுகிட்டு உட்காந்துருந்தேன். இந்த மனுஷன் ஆறுதல் படுத்திக்கிட்டு இருந்தார். அப்பதான் அருவி அவங்க அம்மா வந்துச்சு. அந்த அக்கா வந்து, எடி அங்கே சேலை எடுத்துக்கிட்டு இருப்பாங்க போலடி வளகாப்புக்கு மூட்டைக்காரவங்கள்ட்ட, ஏண்டி நீ தானே முறையாக எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு கேட்டுச்சு பெரியம்மா. சரியா, ஆமாம் ஆமாக்கா, நான் தான் எடுத்து கொடுக்கணும், எதுக்கும் காசை கொண்டே கொடுத்து பாருடின்னு சொல்லவும் காசை எடுத்துக்கிட்டு போனேன். கொடுக்குறேன் காசை, என் பொண்டாட்டிக்கு சேலை எடுத்து கொடு, கொடுக்க கூட வழி இல்லாமையா இருக்கேன், அதெல்லாம் எங்களுக்கு எடுத்து தர தெரியும், உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்கன்னு சொல்கிறாங்க எல்லாரும். என் நிலமையை கேட்டு என்ன பெரியம்மா, ஏன்டா அந்த உசுரை வச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு தான் தோணுது. அடியே, இப்போ என்ன நடந்துச்சுன்னு கண்டதையும் பேசிக்கிட்டு இருக்க நீ. வீடு இப்போ ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை, விடு, கோவத்தில் இருக்கா அவ்வளோதான். இருந்தாலும் ஷோ முத்தல முத்தம்மா, உன்னை நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல முத்தம்மா, என்னத்துக்கு நீ பேசணும்? வர சொல்லு பெரியம்மா. அதான் எல்லாமே முடிஞ்சு, என் பொண்ணு இனி என்கிட்ட வரமாட்டா. அதுக்கப்புறம் என்ன பெத்த தாயே இழந்துட்டு நிற்க சொல்றியா? போனது போச்சு, முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. பேசினதெல்லாம் திரும்பி வரவா போகுது? இல்லை என் பொண்ணு தான் திரும்பி வர போறாளா? அவளுக்கு வளகாப்பு நடத்த கூட இது இல்லாத மாதிரி நான் ஆயிட்டேன். இனி என்ன இருக்கு? வர சொல்லு பெரியம்மா. இதே இழந்துட்டு என்னால் இனி நடு ரோட்டில் நிற்க முடியாது யாரும் இல்லாமல். வர சொல்லு, என்ன செய்யறது? நான் வரலன்னு சொல்லுக்கா. பேசினதெல்லாம் இனி திரும்ப வரப்போதா என்ன? என்னால் தானே அவள் மக வீட்டை விட்டு போனா. வீட்டை விட்டு போனது இல்லாமல் என்னால் தானே அவளுக்கு வளகாப்பு நடத்த முடியாமல் போகுது. என்னால் எல்லாம் நடக்கும்போது நான் அங்கே போனாலும் எனக்கு என்னதான் இருந்தாலும் உள் மனசு குத்திக்கிட்டே தான் இருக்கும். பரவாயில்ல, நான் வரலன்னு சொல்லு. நான் என்னமோ ஆயிட்டு போகிறேன், எப்படியோ போயிட்டு போகிறேன், போ சொல்லு, நான் வரல யாரு கூடவும். அது எனக்கு அங்கே போய் இருந்தாலும் என்னால் இவ அழுதுகிட்டே இருப்பா எப்படியும். அழுக அழுக எனக்கு மனசு தாங்காது. அவள் அழுதா மட்டும் இல்லை, எனக்கு சும்மாவே மனசு கேட்கல, ஏண்டா அப்படி பண்ணணும்னு. பேசாமல் அவள் போய் காலில் விழுந்துருவோமா அந்த கௌதம் தம்பியும் அம்பு காலையான்னு வருது. ஆனால் வயசான கிழவி காலில் விழலாமா? என்னதான் இருந்தாலும் நான் பேசினதை பெருசாக எடுத்துக்கிட்டால என் பேத்தி, அதுவும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குக்கா. எப்போவுமே பெருசாக எடுத்துக்காதவ ஏன் இன்னைக்கு கோவப்பட்டுட்டு அவள் அப்படி போகணும்? நான் அப்படி என்ன பெருசாக சொல்லிட்டேன்? சாதாரணமாக பேசிக்கிட்டு இருந்தேன். நான் அப்படி ஏதாவது ரொம்ப சொல்லியிருந்தா கூட பிரச்சனை இல்லை, அப்படியும் கிடையாது. சும்மா விளையாட்டுக்கு பேசினதை பெருசாக எடுத்துகிட்டு போகிறவளை நான் எப்படி போய் நான் பேசுவேன் சொல்லு? இது எனக்கு ஒன்றும் பெருசாக தெரியல. ஆனால் அவள் தானே அப்படி நினச்சிக்கிட்டா. அட வீடு, நீயும் விட மாட்டா அவளும் விட மாட்டா. சரி, அவள் போனது போச்சு, உன்னை தான் வந்து கூப்பிட்றாள் உன் மக, கூட தான் நீ போனா என்ன? நீயும் போக முடியாது போக முடியாதுன்னு இடைஞ்சல் பண்ணிட்டு இருக்க. முத்தழகு கூட்டிகிட்டு போ நீயே.
இங்கே பாரும்மா, வா, நான் தான் கூப்பிட்றேன்ல, வரமாட்டியா? உன் மருமகன் தான் உன்னை கூட்டிகிட்டு வர சொன்னார். வாமா வா, இவ்வளோ தூரம் கூப்பிட்றேன், ஏன் வரமாட்டேங்கிற? வாமா. பரவாயில்ல, நான் வரலட்டி, நீ போ. ஏன் இப்படி பண்ணுற? அவ தான் இனி இல்லைன்னு ஆயிடுச்சு, உன்னையும் நான் விட்டுறணுமா? பரவாயில்ல, என்னை நீ மறந்துடு. உன் பிள்ளைய ஏன்னா வீட்டுக்கு வந்தால் உன் பிள்ளை வாரால என்னமோ, நான் வரலன்னு சொல்லி உன் பிள்ளைய கூப்பிடு. இந்த மாதிரிலாம் அவன் நினைக்க மாட்டா, அப்படிலாம் பேசாத. என்னமோ அவளுக்கு ஒரு கோவம் வந்துருச்சு போல, போயிட்டா. சரி வீடு, என்ன செய்யறது? திரும்ப அதை பத்தி பேசி என்ன ஆக போகுது? வீடு. பரவாயில்ல, என்னதான் இருந்தாலும். பாரு பெரியம்மா, இதை தான் இப்ப திரும்ப திரும்ப பேசிட்டு இருக்கு. நான் ஏதாவது சொன்னேனா பெரியம்மா? அவ சொல்றதை கேட்டுட்டு எந்திரி முத்தம்மா, எவ்வளவு நேரம் கெஞ்சிட்டு இருக்கா, ஏன் தான் இப்படி பண்றியோ தெரியல. அவளும் 2-4 நாளா ஐயோ பாவம், எந்திரி. வரேன்னு சொல்லு, போ சொல்லு. சத்த நேரங்க நான் உட்காந்துருந்துட்டு நான் அப்புறமா நானா போய்க்கிறேன். அவளை இப்போ போ சொல்லு. சரி நான் போறேன், அப்புறமா வரணும். பெரியம்மா பார்த்துக்கங்க, அமுச்சு விடுங்க. அப்புறம் அமுச்சு விடுறேன் திலகு, நீ போ. எங்கே போகுது உங்கள் அம்மா? வந்துடும் உன்னை தேடிட்டு. உன்னை விட்டு அதுக்கு யார் இருக்கா சொல்லு? உன்னை விட்டுட்டு அதால் இருக்கவும் முடியாது. வந்துடும் உன்னை தேடிட்டு, நீ போ, போத்தா போ. சரி பெரியம்மா, அது பாட்டுக்கு எந்திரிச்சு எங்கிட்டு போயிடாம பார்த்துக்கங்க பெரியம்மா, உங்களை நம்பி தான் விட்டுட்டு போறேன். நீ பயப்படாம போ முத்தழகு, நான் தான் உட்காந்துருக்கேன்ல, அப்புறம் என்ன? ஆ சரி பெரியம்மா, அப்போ நான் போறேன். ஆ போ. அம்மா நீ பாட்டுக்கு எங்கிட்டு போயிடாதம்மா, வந்துரு. நீ வருவாங்கிறதுனால தான் நான் போகிறேன். நீ பாட்டுக்கு எங்கேயும் போயிடக்கூடாது, வந்துரு. என்ன பெரியம்மா பார்த்துக்கங்க, அமுச்சு விட்ருங்க பெரியம்மா, அது பாட்டுக்கு எங்கிட்டு போயிடாம. அம்மா கோவத்தை வச்சுக்காத விடு, என்ன செய்யறது, நமக்கு இப்படிலாம் நடக்கணும்னு இருந்திருக்கு, அதனால அப்படிதான் நடக்கும், யாரால மாற்ற முடியும்? விடு, பார்த்துக்கலாம், என்னதான் நடந்தாலும் வந்துருமா. வரும் போ முத்தழகு, நான் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல, அப்புறம் வந்துரு வந்துருன்னா அதெல்லாம் உங்கள் அம்மா வராமல் எங்கே போகிறப்போ? அன்பு
வா அருவி, எப்படி இருக்க? இன்னைக்காவது என்ன பார்க்கணும்னு உனக்கு தோணுச்சு?
ஆ நீ தான் ஒரு ஃபோன், ஒரு மிஸ்டு கால் கூட, ஒரு மெசேஜ் கூட பண்ண மாட்டேங்கிற. நானாவது உன்னை பார்க்க வரேனே.
ஏய், ஃபோன் பண்ற நிலைமையெல்லாம் இல்லை, உனக்கே தெரியும்ல, பிரச்சனையெல்லாம் தெரிஞ்சு தானே வர. அப்புறம் கேட்குற
ஏன் ஃபோன் பண்ணுறது கூட உங்களுக்கு டைம் இல்லையா மேடம்? அப்படின்னு பிஸியாக இருக்கீங்களா? சண்டை போடுறதுக்கு மட்டும் உங்களுக்கு டைமிங் இருக்கா?
லூஸ் மாதிரி பேசாதடி அருவி, சும்மா.
உன் மேலே சரியான கோபத்தில் இருக்கேன்டி அன்பு. ஆனா என்ன கோவமா?
என்ன கோவம்?
அம்மாவே அப்பத்தாவே நீ ரொம்ப கஷ்டப்படுத்தியிருக்கா. எனக்கு இப்போதான் விஷயமே தெரிஞ்சிச்சு. ஏன் இப்படியெல்லாம் பண்ணுற நீ? அறிவு இருந்துக்கா? வேணும்னே பண்ணுறியா என்னன்னு எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது அன்பு. இல்லை சும்மா விளையாட்டுக்கு பண்ணுறிய, எனக்கு ஒன்றுமே புரியல. எதனால அப்படி நடந்துக்கிட்ட? அப்பதான் உன்னை எதுவுமே சொன்னதே இல்லையா? இல்லை இது வரைக்கும் உன்னை எதுவுமே அப்பதான் பேசுனதுதான் இல்லையா? எவ்வளவோ பேசியிருக்கு, எவ்வளவோ கிண்டல் கேலி பண்ணியிருக்கு. என்னைக்கு மட்டும் உனக்கு என்ன அப்படி கோவம் வந்து அப்பத்தாவை அப்படி பேசுனா சொல்லு? சாதாரண, அதுவும் அப்படி ஒன்றும் வசண்டியா அது பேசவே கிடையாது, சாதாரணமாக தான் சொல்லியிருக்கு. அதை பெருசாக எடுத்துட்டு கௌதம்கிட்ட சொல்லிக்கிட்டு கௌதமே கோவப்படுத்தி நீ கௌதம் கூட வந்திருக்க. எதனாலடி அப்படிலாம் பண்ண? அப்போ நீ வேணும்னே பண்ணியா?
சொல்லு, என்ன ரீசன் எனக்கு தெரிஞ்சாகணும். அன்னைக்கு மட்டும் என்ன உனக்கு அப்படி பெருசா கோவம் வந்துச்சு?
ஏய் இருடி, கொஞ்சம் பொறுமையா பேசு. ஏன் கத்திக்கிட்டே போற?
விளையாடாதடி, எனக்கு ரீசன் இப்போ தெரிஞ்சே ஆகணும். உனக்கு என்ன சொன்னதுனால இப்படி கோவம் வந்துச்சு? என்ன அப்படி பண்ண? வீட்டில் யாராக இருந்தாலும் இப்போ இங்கே வந்து பேசினதுக்கு முல்லையக்கா அப்படி இப்படி பேசிட்டாங்க, அதனால அப்பத்தாக்கு கோவம் வந்துருச்சு, அதனால அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. நீ அதை போய் பெருசாக எடுத்து கௌதம்கிட்ட சொல்லி இதை பெரிய பஞ்சாயத்து ஆக்கிட்ட பத்தியா? அதனால தாண்டி எனக்கு கோவமே.
என்ன இப்ப உனக்கு எதுனாலன்னு தெரிஞ்சாகணும், அவ்வளோதானே? ஒரு நிமிஷம் இரு.
என்ன ஒரு நிமிஷம் இரு? சரியான கோவம் வருது உன் மேலே. மரியாதைக்கு உண்மை சொல்லிடு. ஒரு நிமிஷம் இரு, ரெண்டு நிமிஷம் இரு ஏதாவது சொல்லிட்டு இருக்காத. உண்மையை சொல்லு அன்பு. என்னதான் உனக்கு பிரச்சனை? ஏன் இப்படிலாம் நடந்துக்கிட்ட? அருவி. ஆ சொல்லுங்கக்கா. இந்தம்மா, இந்த டீ வாங்கிக்கோ, டீ குடி. ஆ கொடுங்க. என்ன சொல்ற அன்பு? சும்மாதான்க்கா பேசிட்டு இருக்கோம். சரி சரி, நான் போய் தோசை ஊற்றி வைக்கிறேன், பேசிட்டு இருங்க ரெண்டு பேரும். ஆ ஓகேக்கா, நான் சாப்பிட்டு வந்துட்டேன், எனக்கு ஒன்றும் வேண்டாம்மா. பரவாயில்ல, சாப்பிட்டா என்ன, ரெண்டு தோசை அவ கூட சேர்ந்து சாப்பிடு. ஆ சரிங்கக்கா. சரிம்மா, பேசிட்டு இருங்க, அப்புறமா தோசை ஊற்றிட்டு சாப்பாடு இங்கே கொண்டு வரட்டா அன்பு?
இல்ல அத்தை வேணாம், நீங்க அங்கேயே வைங்க, அங்க வந்து நான் ஹாலில் சாப்பிட்டுக்கிறேன்.
ஆ சரிம்மா, நான் அங்கேயே வைக்கிறேன், நீ வந்து சாப்பிட்டுக்கோ.
ஆ சரி.
என்னடி இது ஆச்சரியமா இருக்கு, முல்லையக்காவை இந்த அளவுக்கு பேசுது, எனக்கு ஒண்ணுமே புரியலையே. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. முல்லையக்கா அந்த அளவுக்கு பேசுதுன்னா அப்படின்னா என்ன விஷயம், என்ன காரணம்? என்கிட்ட சொல்லு, எதை சொல்றேன் நீ.
ஏ அருவி, ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேளு. நான் சொல்றது இப்போ புரியுதா என்ன உனக்கு ஒரு தெரியல. ஆனா இங்க பாரு, எங்க அம்மா கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக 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 காசு சேர்த்து பத்தலைன்னு சொல்லி பத்தாததுக்கு வட்டிக்கு வேற வாங்குச்சு எனக்கு வளையல் வாங்கணும்னு தெரியுமா? அந்த காசு பூரா கையில் வச்சிருக்கு. அதுக்கப்புறம் வளகாப்புக்கு செலவு பண்ணுறதுக்கு அந்த சாப்பாடு செய்யணும், இந்த சாப்பாடு செய்யணும், அப்படி கிராண்டாக பண்ணணும், அதை பண்ணு. எங்கள் அம்மா வட்டிக்கு நிறைய காசு வாங்கி வச்சிருக்கு அருவி. எனக்கு மனசே சங்கடமாக இருந்துச்சு. நம்மளால அம்மாவுக்கு இவ்வளோ கடன் வாங்கி வச்சிருக்கே, எல்லாமே எதனால, நம்மளால தானே அப்படின்னு எனக்கு தோணுச்சுடி. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதனால தான் நான் இந்த கோவமே பட்டேன் தெரியுமா உனக்கு? இப்போ நான் எங்கள் அம்மா மேலே கோவப்பட்டதுனால முல்லையத்தை நடந்துக்கிறத பற்றியா, அவங்க மேலே நான் பாசமாக இல்லைல்ல, அதனால முல்லையத்தை என் மேலே ரொம்ப பாசம் கட்டுதுடி. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அப்போ எங்கள் அம்மா அப்பா மேலே நான் பேச வைக்க இருந்தேன் அப்படின்னா, எங்கள் அப்பத்தா கூட பேசணும் அப்படின்னா முல்லையத்தைக்கு பிடிக்காது போல. இப்போ அவங்க கூட பேசலன்னா முல்லையத்தைக்கு என்னை பிடிக்குது, எல்லாமே சூப்பராக பாசமாக பண்ணது செய்யுது. அப்போ இதனால தானு புரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ எங்கள் அம்மா வரல அப்படின்னா வளகாப்பு எங்கள் அம்மா நடத்தாது, இங்கே தான் நடத்த போகிறாங்க. அப்போது இங்கன்னா மாமாவால் சமாளிச்சிட முடியும். முல்லையத்தவும் நல்லா காசுலாம் நிறைய வச்சிருக்கு. ஆனால் அங்கே அம்மா வட்டிக்கு வாங்கி கடன் வாங்கி அது பண்ணி இது பண்ணி தான் எல்லாம் பண்ணுது. ரொம்ப பாவமாக இருந்துச்சுடி. அதனால தான் ஏதாவது ஒரு ஷாக் அடிச்சு நம்ம இங்கேயே வந்துடலாம். அதோட நாங்கள் இருந்தால் எங்கள் அம்மா எனக்கு அதை செய்யணும் இது செஞ்சு கொடுக்கணும்னு அதுக்கே பாதி கடன் வாங்குற மாதிரி இருக்குது. எனக்கு சமையல் சாப்பாடு அதை பண்ணி கொடுக்கணும், அதை வாங்கி தரணும், இதை வாங்கி தரணும். அதனால தான் இங்கே வந்துட்டேன் நான். இதுதான் ஒரு ஷாக் அடிச்சு நான் பாட்டுக்கு திட்டிட்டு கோவப்பட்டுட்டு வந்துட்டேன். ஆனால் எங்கள் அம்மா அப்பா ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இதை பற்றி நான் சொன்னேன்னா கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டாங்க, அது எனக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் வளகாப்பு முடியட்டும் பார்த்துக்கலாம். இப்படியே இருந்தால் தான் முல்லையத்தையும் கொஞ்சம் என் மேலே பாசமாக இருக்கும், பார்த்துக்கலாம். எதுக்கு அவங்கள போட்டு கஷ்டப்படுத்திட்டு? அதாண்டி.
ஏ நிஜமாவாடி? என்னடி சொல்ற, என்னால் நம்பவே முடியல. உண்மையாவே நீ அதுக்காக தான் பிளான் பண்ணியா? சூப்பர் பிளான் ரீ.
ஆமா அருவி, இப்போ புரியுதா நான் எதுக்காக இதெல்லாம் பண்ணுறேன் செய்கிறேன்னு? புரிஞ்சுக்கோ, இதுக்காக மட்டும்தான். அம்மாவுக்கு பார்த்தாவே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுடி. அதனால தான் சரி இந்த மாதிரி நம்ம பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சேன். வேற ஒன்றும் இல்லை. ஓகே.
சரிடி, உன் மேலே சரியான கோவத்தில் நாங்கள் இருந்து வந்தா தெரியுமா? உன்னை இன்னைக்கு திட்டணும், உன்னை ஒன்று பேசணும், அவள் ஏதாவது சொல்லி திட்டணும் அப்படின்னு சொல்லி தான் வந்தேன். ஆனால் ஓகே, உன்னை பார்த்தா இப்போ பாவமாக தான் இருக்குது. பாவம், நீ என்ன பண்ணுவ?
அப்பா உடனே சமாளிக்கிறதுக்குள்ள இப்போ பார்த்து புரிஞ்சுக்கிட்டே. இங்கே பாரு, உனக்கும் எனக்கும் மட்டும்தான் இந்த விஷயம் தெரியணும். வெளியில யாருக்கும் தெரியக்கூடாது. சரியாடி?
ஆஹா, நான் சொல்லுவேனா என்ன? அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன்.